الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، وأما بنعمة ربك فحدث. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: استعينوا على قضاء حوائجكم بالكتمان، فإن لكل ذي نعمة محسود، أو كما قال صلى الله عليه وسلم، محسودا أو كما قال صلى الله عليه وسلم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா வல்லுஹா வல்லைலி இதா சஜா என்று தொடங்குகிற சூராவினுடைய கடைசி வசனத்தில் சொல்வான், வ அம்மா பினிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ். உங்களுடைய ரப்புடைய நிஅமத்தை நாயகமே நீங்கள் மக்களுக்கு எடுத்து கூறுங்கள், எடுத்துரையுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹ் அவருடைய முந்தைய காலத்தை நினைவுபடுத்தி, நீங்கள் இப்படி இருந்தீர்கள், நாங்கள் உங்களை இப்படி ஆக்கினோம், நீங்கள் இப்படி இருந்தீர்கள், நாங்கள் உங்களை இப்படி ஆக்கினோம் என்பதாக ஒரு மூன்று விஷயங்களை அல்லாஹ் சொல்லிவிட்டான். கடைசியாக அல்லாஹ் சொல்வான், எனவே நீங்கள் ஏழையாக இருந்தீர்கள், நாங்கள் உங்களை பணக்காரராக ஆக்கினோம். ஆகவே உங்கள் வீட்டில் யாசகர் வந்து நின்றால் அவரை நீங்கள் விரட்டாதீர்கள், அவரை நீங்கள் விரட்டாதீர்கள். அதற்கடுத்து இரண்டு நியமத்துகளை அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்கிறான். நீங்கள் விஷயங்கள் அறியாத தெரியாத நபராக இருந்தீர்கள், நாங்கள் உங்களுக்கு விஷயங்கள் யாவற்றையும் அறிய வைத்தோம், தெரிய வைத்தோம். எனவே ரப்புடைய நியமத்தை கொண்டு நீங்கள் மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் அப்படின்னு இந்த வசனம் பேசுது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரொம்ப அற்புதமாக சொல்கிறார். உலகத்தில் ஒரு மனிதன் அல்லாஹ் தனக்கு வழங்கப்பட்ட நியாமத்துகளை கொண்டு தற்பெருமை கொள்ளக்கூடாதே தவிர பெருமிதம் அடையலாம். அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான், அவனுக்கு நான் நன்றி செலுத்தணும் என்று பெருமிதம் அடையலாம். அதை மக்களுக்கு எடுத்தும் சொல்லலாம். சஹாபாக்கள் தங்களுடைய ஞாபகத்துகளிலேயே மிக பிரதானமான ஞாபகத்தாக கருதக்கூடிய ஈமானை அவர்கள் அடிக்கடி எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் எங்களுக்கு ஈமானை கொண்டு உபகாரம் செய்தான், அல்லாஹ் எங்களுக்கு ஈமானை கொண்டு எங்களை கண்ணியப்படுத்தினான் என்று பல இடங்களில் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது தற்பெருமை அல்ல. ஆமா, ஈமானுக்கு வந்துட்டோம் பெருசா பெருமை அடிக்கிறாங்க, ஈமான்ல மரணிக்க உள்ள செய்யணும் என்று நாம் அப்படி நினைப்பதற்கல்லாங்க. சஹாபாக்கள் அந்த இடத்திலே தோதுவான ஒரு விஷயம், அல்லாஹ் எங்களை கண்ணியப்படுத்தினான் ஈமானை கொண்டு. ஒரு இடத்துல நபி ஸல்லல்லாஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பைத்துல் முகத்தஸினுடைய சாவியை கைப்பற்ற, வெற்றி வாகை சூடி சாவியை கைப்பற்ற செல்வார்கள். அப்போ அங்க இருக்கக்கூடிய அபு உபைதா, எங்க அந்த ஷாம் தேசத்திலே பைத்துல் முகத்தஸினுடைய பகுதியில் இருக்கக்கூடிய அபு உபைதா சொல்வார், நீங்கள் கொஞ்சம் டிப்டாப்பாக வந்திருக்கலாமே, ஒரு நா ஒரு பகுதியை கைப்பற்றிருக்கிறீர்கள், கிறிஸ்துவ மக்களிடத்திலிருந்து சாவியை கைப்பற்ற வருகிறீர்கள், அப்ப நீங்க கொஞ்சம் டிப்டாப்பாக ஆடை அணிந்து கொஞ்சம் நல்ல கௌரவமான ஒரு வாகனத்தில் வரலாமே. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த நேரத்தில் அவங்கள்ட்ட இருந்தது ஒரு வாகனம் தான், தான் கூட அடிமை வேற இருந்தாங்க. அந்த அடிமை இடத்துல சொன்னாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாகனத்தில் அமர்ந்து போக முடியாது, ரெண்டு பேரும் கீழே இறங்கி நடந்தாலும் வாகனம் வைத்திருப்பதற்கு அர்த்தம் இருக்காது, ஆகவே கொஞ்ச நேரம் நான் அமர்ந்து வருவேன் வாகனத்தில், நீ அந்த வாகனத்தினுடைய மூக்கணாங்கயிறை பிடித்து வர வேண்டும், பிறகு கொஞ்ச நேரம் நீ அமர வேண்டும், நான் அதை பிடித்து வருவேன். சுப்ஹானல்லாஹ். இன்னைக்கு எந்த வார்டு கவுன்சில் அப்படி சொல்லுவாரா, நான் நடந்து வர்றேன் நீ வண்டியில வா, கொஞ்ச தூரம் நான் நடந்து வர்றேன், அதுக்கப்புறம் நான் வந்து வண்டியில வர்றேன். எங்கேயும் இப்ப நான் வந்து வார்டு கவுன்சிலர்னு சொல்றேன், அவங்க வந்து ஜனாதிபதி, ஜனாதிபதியாக இருந்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய அடிமையிடத்தில் சொல்றாங்க, கொஞ்ச நேரம் நீ அதில் ஏறி உட்கார்ந்து வா, நான் கடிவாளத்தை பிடித்து வருகிறேன். அப்படி அவங்க டீல் போட்டு பைத்துல் முகத்தஸை நெருங்குற போது அல்லாஹ்வுடைய நாட்டப்படி அடிமை மேலே அமர்ந்திருக்கிறார், ஜனாதிபதி கீழே நடந்து வருகிறார். அல்லாஹு அக்பர். அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அதை பார்த்துட்டு கால முடியல, என்ன அமீருல் முஃமினீன் அவர்களே, இங்க இவங்கெல்லாம் வந்து உங்களை வந்து மிகப்பெரிய வீரர், அஞ்சாத நெஞ்சர் உமர் இப்னு கத்தாப் அப்படின்னு உங்களை பார்க்கறதுக்கு காத்திருக்கிறாங்க, நீங்க இப்படி ரொம்ப எளிமையாட்டு கீழே நடந்து வந்தா இது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு, நீங்க கொஞ்சம் டிப்டாப்பா கொஞ்சம் ஒரு கெத்தா வந்திருக்கலாமே. அப்ப சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு, அபூ உபைதாவே, நாமெல்லாம் எப்படி இருந்தோம் தெரியுமா? ஒரு காலத்துல குஃப்ரை கொண்டு ஷிர்கை கொண்டு இழிவான ஒரு கூட்டமாக இருந்தோம். அல்லாஹ் நமக்கு எதை கொண்டு கண்ணியம் கொடுத்தான்? அஅஸ்ஸன அல்லாஹு பில் இஸ்லாம். அல்லாஹ் நமக்கு இஸ்லாத்தை கொண்டுதான் இந்த கண்ணியத்தை கொடுத்தான். அல்லாஹ் எதில் கண்ணியத்தை கொடுத்தானோ அதில் தேடாமல் வேறு ஏதேனும் ஒன்றிலே நீங்கள் கண்ணியத்தை தேடினால் அல்லாஹ் உங்களை இழிவுபடுத்திடுவான்னு சொல்லி நபி ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. எதற்காக இந்த வரலாற்றை நான் சும்மா லேசான ஒரு குறிப்பாக குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், நம்முடைய பெருமை என்பது, நம்முடைய சந்தோஷம் என்பது ஈமானை கொண்டு இருக்க வேண்டும். சஹாபாக்கள் அப்படி இருந்தார்கள். அப்ப இது வேறு, இது பெருமிதம். பெருமை என்பது கூட வேற. அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய எந்த விஷயங்களை கொண்டும் பெருமை கொள்ளக்கூடாது. ஏன் அப்படின்னா, நியமத்துகளை பார்த்து பொறாமைப்படுபவர் துனியாவில் நிறைய உண்டு. ஹசது, பொறாமைன்னு இருக்கு. இந்த பொறாமை வந்து பல பல பேருடைய வாழ்க்கையை அழிச்சிருக்கு, பல பேர் வந்து தவறான பாதையில அழைத்து சென்றிருக்கு. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல இப்படி சொல்லுவாங்க, உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகுவதற்கு நீங்கள் கொஞ்சம் அந்த விஷயத்தை மறைத்து வையுங்கள். உங்கள்கிட்ட ஒரு காரியம், உங்களுக்கு ஒரு காரியம் நடந்துட்டு இருக்கு, அந்த காரியம் ஃபுல் சக்சஸ் ஆக ஆகும், வெற்றிகரமாக ஆகும்னு சொன்னா அது நடந்துகிட்டு இருக்கும் போதே நாலு பேர்த்த பெருமையா சொல்லிட்டு இருக்காதீங்க. அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வீடு கட்டுறோம் பாத்தீங்கல்ல, இவ்வளவு சென்ட் ஆகலாம் அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்டு இருக்கும் போதே நாலு பேர்த்த சொன்னோம்டா அவருக்கு ஒரு ஹசத் ஏற்படும். மனிதன் தானே, யாரும் மலக்கு கிடையாது துனியாவுல, மனிதன் தான். ஒரு ஒரு மனிதர் இன்னொரு மனிதரிடத்துல போய் தன்னுடைய அந்த வளர்ச்சிகளை சொல்லும் போது அவருக்கு ஒரு உள்ளத்தில் அப்படி ஏற்படுவது இயல்பு தான். அப்ப சொல்லவே கூடாது என்று நாம் சொல்வதற்கல்ல. எந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்லும்படி நமக்கு சொல்லியிருக்கிறானோ, அதாவது ஈமானு, இஸ்லாமோ, நல்ல குணங்கள், இதை நாம சொல்லலாம். எந்த நியமத்துகளை அல்லாஹ் துனியவித்தான உலக ரீதியான அடிப்படையில் நமக்கு வழங்கியிருக்கிறானோ அது இன்னைக்கு நமக்கு தந்த அல்லாஹ் நாளைக்கு அவருக்கு கொடுப்பான். அது ஒன்று நமக்கு மட்டுமே வந்து எழுதி கொடுக்கப்பட்ட ஒரு சொத்து அல்ல. வசதி என்பது, சந்தோஷம் என்பது, ஆரோக்கியம் என்பது இன்னைக்கு நாம எப்படி இருப்போம், நாளைக்கு அவர்களுக்கு அல்லாஹ் தருவோம். அப்படி இருக்கும்போது நாம் அதை வந்து வெளிப்படுத்தி, பார்த்தீங்கல்ல நம்முடைய வீடு கடல் மாதிரி, நம்முடைய சொத்து பத்துகள், இப்படி சொல்வது என்பது அது நம்முடைய நியாமத்தை நாமே அளிப்பதற்கு அது சமம். ஏனென்றால் அவர் வந்து பொறாமை கொள்வார். அந்த பொறாமையின் காரணமாக நம்முடைய தேவைகள், நம்முடைய விஷயங்கள் தடைபட்டு போகும். உதாரணமாக நம்ம வந்து பெண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், அல்லது வேற ஏதேனும் ஒரு கடை வைக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கோம்னு சொன்னா நம்ம வந்து அது யாரிடத்துல சொல்லணும்? பெரிய ஆட்களிடத்துல துவா செய்யுங்க, இந்த மாதிரி கடை பார்த்துட்டு இருக்கிற அது அமையிறதுக்கு துவா செய்யுங்க, பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம், நல்ல சாலிகான பெண் அமைய துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லணும். ஆனால் நடந்து கொண்டிருக்கும் போதே வந்து நாலு பேர் இடத்துல பஜார் இல்ல அங்கே அங்கே நின்றுக்கிட்டு, இதெல்லாம் வந்து ஹதீஸனுடைய விளக்கத்தை நான் சொல்றேன், பயானுடைய டயத்தை ஓட்டுறதுக்காக சொல்றேன். ஹதீஸ்ல விளக்கம் வருது. அதாவது நமக்கான ஒரு நியாமத்து நடந்து கொண்டிருக்கும் போதே அதை நாலு பேரிடத்திலே சொன்னால் அவர் பொறாமை கொள்வார், அதன் காரணமாக காரியம் தடைபட்டு போகும். நபி அவர்கள் சொல்வார்கள், இஸ்தஈனு, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடி கொள்ளுங்கள், அலா கலாயி ஹவாயிஜிக்கும், உங்களுடைய தேவைகள் பரிபூர்ணமாகுவதற்கு, பில் கித்மானி, மக்களிடத்தில் அதை சொல்லாமல் மறைப்பதை கொண்டு. ஒரு பக்கம் அல்லாஹ் தஆலா நியாமத்துகளை வெளிப்படுத்தி சொல்லுங்கன்னு சொல்றான், இன்னொரு பக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைப்பதை கொண்டு அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கன்னு சொல்றாங்க. ரெண்டையும் எப்படி வழங்கணும்? எந்த நியாமத்தை மக்கள் மத்தியில் வெளிப்படுத்த வேண்டுமோ அதை வெளிப்படுத்த வேண்டும். அதே போல உலக ரீதியான நியாமத்துகளை அந்த நியாமத்து பூர்த்தியான பிறகு, நமக்கு கிடைத்து முடித்த பிறகு அவர்களிடத்தில் நாம் வந்து வெளிப்படுத்தலாம். அது கூட பெருமையின் அடையாளமாக அல்லாமல் அல்லாஹ் எனக்கு உபகாரம் செஞ்சிருக்கிறான், நான் ஒரு காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டேன், இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் நாலு பேருக்கு நான் கொடுக்கிற மாதிரி இருக்கிறேன், இப்படி சொல்லணும். அந்த காலரை தூக்கி விட்டுக்கிட்டோ அல்லது நம்முடைய அந்த வேற ஏதேனும் என்னுடைய முயற்சி, என்னுடைய உழைப்பு, என்னுடைய சம்பாத்தியம் என்கிற அந்த வார்த்தை இல்லாமல் அல்லாஹ் எனக்கு உபகாரம் செஞ்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லணும். அப்ப எதற்காக நான் சொல்லுகிறேன், ஒரு விஷயத்தை நாம, ஒரு நியமத்தை நாம மக்களிடத்திலே சொன்னால் பொறாமைப்படத்தக்க ஒரு நியமத்தாக இருக்கலாம்.
ஒரே ஒரு சின்ன நிகழ்வு குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா சொல்றான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சிறுபிராயத்துல கனவு ஒன்று கண்டார்கள். அது நமக்கு தெரியும். கனவு ஒன்று அவர்கள் கண்டார்கள். என்ன கனவு அப்படின்னா, பதினோரு நட்சத்திரங்களும் சூரியனும் சந்திரனும் தனக்கு சுஜூது செய்வது போல, தனக்கு சிரம் பணிவது போல கனவு கண்டார்கள். வயசு என்ன வயசு? ரொம்ப சின்ன வயசு, ஒரு ஆறு ஏழு வயசுல அவங்க பார்க்கிற கனவு என்ன அப்படின்னா, ராய்த்து அஹத அஷர கௌகபம் வஷம்ஸ வல் கமர ராய்த்துஹும் லீ சாஜிதீன். பதினோரு நட்சத்திரங்களும் சூரியனும் சந்திரனும் எனக்கு சிரம் பணிவது போல நான் கனவுல கண்டேன். பாப்பாவிடத்துல போய் சொன்னாங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். அவர் ஒரு நபி, அவர் கனவுக்கு விளக்கத்தை புரிஞ்சுக்கிட்டார். ரைட்டு, என்னுடைய மகனுக்கு பிற்காலத்திலே அசுர வளர்ச்சி உண்டாகி மிகப்பெரிய ஒரு இடத்தில் இருப்பார். அந்த நேரத்தில் இவருடன் பிறந்த அந்த பதினோரு சகோதரர்களும் நானும் என் மனைவியும் அவருக்கு கீழே, அதாவது அவருடைய அந்த ஆட்சியின் கீழ் இருப்போம் என்பதை அல்லாஹ் கனவின் மூலமாக விளக்கி இருக்கிறான். ஆனால் இதை இப்போ கூட பிறந்த பதினோரு பேர் இடத்துல சொன்னா எப்படி இருக்கும்? அவங்களுக்கு மத்தியில ஏதாவது ஒரு ஹசது உண்டாகுமா இல்லையா? இப்பதான் இந்த வயசுலேயே உனக்கு எவ்வளவு பெரிய விஷயமான்னு சொல்லி நினைப்பாங்க. அதனால மகனை கூப்பிட்டு சொன்னாங்க, வாப்பா, லா தக்ஸுசு ருயாக அலா இஹ்வதிக, உன்னுடைய இந்த கனவை இப்பொழுது நீ உன்னுடைய சகோதரரிடத்துல சொல்லாத, அப்ப மறைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு சொல்றாங்களா? குர்ஆன் ஷரீஃப் சொல்லுது பாருங்க, லா தக்ஸுசு ருயாக அலா இஹ்வதிக, உன்னுடைய கனவை நீ இப்பொழுது உன்னுடைய சகோதரரிடத்துல சொல்லாத. ஏன் அப்படின்னா வந்து அவர்கள் பொறாமை கொள்ளக்கூடும், அவர்கள் ஏதாவது தீய சூழ்ச்சிகள் செய்யக்கூடும் என்பதாக தந்தை சொன்னாங்க. பிறகு அந்த கனவு பழித்து மிஸ்ர் தேசத்தினுடைய ராஜாவாக மன்னராக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஆனபோது தந்தையும் தாயும் சகோதரர்களும் போகும்போது அப்பதான் சொன்னாங்களாம், ஹாதா தஅவீலு ருயாய மின் கபுல், தந்தையே இதுதான் நான் பார்த்த கனவினுடைய விளக்கம். அப்ப இது எதற்காக நாம் சொல்கிறோம்? இந்த உலகத்துல அல்லாஹ் நமக்கு தந்திருக்கூடிய நியாமத்துகளில் எது வந்து சந்தோஷமடையத்தக்க நியாமத்தோ, ஈமான் இஸ்லாம் போன்றவைகள், அவைகளை நாம சந்தோஷத்தின் அடையாளமாக எடுத்து சொல்லலாம். எது நமக்கு வந்து அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நியாமத்துகளில் பிறரால் பொறா பிறரால் பொறாமை கொள்ளத்தக்க ஒரு நியாமத்தாக இருக்குமோ அதை நாம் மறைப்பதை கொண்டு உதவி தேடும். நீங்க பார்த்திருப்பீங்க, பெரிய வீடுகள் பெரிய கடைகள் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கும்போது ஒரு ஸ்கிரீன் ஒன்று போட்டு மூடி இருப்பாங்க, ஒரு கிரீன் கலர் அல்லது ஏதாவது ஒரு கலர் தார்பாய் மாதிரி போட்டு மூடி இருப்பாங்க. எதற்காக? பொறாமையினுடைய கண்கள் பட்டு காரியங்கள் இடையில் நின்றிடக்கூடாது என்பதற்காக. அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடியது நடக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அல்லாஹ் ஒரு காரியத்தை நடத்தணும்னு முடிவு பண்ணா நடத்திடுவான், நடத்தக்கூடாதுன்னு அல்லாஹ்வுடைய தக்தீர்ல இருந்தால் நம்ம நடத்தி முடிக்க முடியாது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெளிரங்கத்துல பல்வேறு விஷயங்கள் நமக்கு தடையாக அமையலாம். அதில் ஒன்று கண் திருஷ்டின்னு சொல்லுவாங்க, ஹதீஸ்ல வந்திருக்குது. பொறாமைன்னு சொல்லுவாங்க, ஹதீஸ்ல வந்திருக்குது. அப்ப இதிலிருந்து தவிர்த்து கொள்ள நம்மாலான முயற்சிகள் அவ்வளவுதான். நாம் அதையே நம்பி ஒண்ணும் நம்முடைய மூமெண்ட் இல்லை.
அவன் பொறாமப்பட்டுட்டான், அப்படித்தேன் நம்ம இன்னைக்கு இதானோ அப்படியெல்லாம் நம்ம வந்து தொய்ந்து போகல. அல்லாஹ் நாடியது நடக்கும். வெளிரங்கத்தில் நம்முடைய மன திருப்தி மற்றும் ஒரு முயற்சி என்கிற அடிப்படையில நாம நம்முடைய காரியம் நடந்து கொண்டிருக்கிற போது நாலு பேர் இடத்துல சொல்லி அது நடக்க விடாமல் ஆகிவிடக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு பரிபூர்ணமான நியமத்துகளை தந்து அந்த நியமத்துகள் வழியாக பிறருக்கு நாம அதிலிருந்து உதவி செய்யக்கூடிய, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.